வணக்கங்க. இன்றைக்கி கொஞ்சமாக காய், எல்லா செடியிலையும் பூ ஒவ்வொன்று இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தக்காளியும் ஒரு மூணு பழம் பழுத்துருக்குங்க. இயற்கையான முறையில் விளைஞ்ச தக்காளி கம்போஸ்ட்லேருந்து அதுவாக முளைச்சதுங்க. இன்றைக்கும் சாதா ரோஸில் ஒரு பூ பூத்துருக்கு. நல்லா மழை இப்போ தான் நின்று இருக்குங்க. கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு. மறுபடியும் தளிர் எடுத்து தளிருங்கிற பாருங்க, மறுபடியும் தூத்துல விழுந்துட்டு இருக்குங்க. Table rose. இன்றைக்கி இந்த சாதா ரோஸ்லேயும் ஒரு மூணு பூவும் இருக்குங்க. இன்ன வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயில் அடிச்சிச்சு. காலையிலேருந்து துளி விழுந்துட்டே தான் இருந்தது. இப்போ மறுபடியும் பாருங்கள் துளி விழுகுது. நேற்று முந்தா நேற்று நைட்லேருந்து துளி விழுந்துட்டே தான் இருக்குது. கனமாகவும் வரல, கொசு துளி மாதிரி விழுந்துட்டே இருக்குங்க. முல்லைப்பூ அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்குமே பவளமல்லி ஃபுல்லாக கீழே தான் இருக்குது. கீழே பாருங்கள் எவ்வளோ பூ போயிடுச்சு. இந்த செடிக்கு மேலேயும் இருக்குது. கீழே இருந்த பூவெல்லாம் எடுக்கலைங்க. கொத்தோடு பாருங்கள் தளிர் எடுத்துகிட்டு இருக்கு. வெள்ளை கலர் ரோஸ். இன்றைக்கி பேபி செம்பருத்தியில் ஒரு நாலஞ்சு பூ இருக்குது. Table rose, Kashmir rose. இந்த கொய்யா செடி நல்லா பூ எடுத்துருக்கு இல்லைங்க. புளிச்ச மோர் ஊற்றுனோம்னா பூ உதிராது, அப்படியே காயாயிரும். புளிச்ச மோர் இந்த கழுநீர் தண்ணியில் ஊற்றிருக்கேன். ஊற்றுனோம்னா நல்லா காய் பெருசாகும். நிறைய மொட்டுக்கள் எடுத்திருக்காங்க. அடுத்தது செவ்வந்தி அறுவடை பண்ணிக்கலாம். புதினாவும் கொஞ்சம் அறுவடை பண்ணணுங்க.
செவ்வந்தி பாருங்கள், மழைக்கு அப்படியே படுத்துருச்சு, வெயிட்டு தாங்காமல் அப்படியே சாஞ்சிருச்சு. பூத்த பூ மாத்திரம் பறிச்சிக்கலாம். நேற்று ஒரு ச சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்கள் தோட்டத்தை பார்த்துட்டு நாங்களும் மாடி தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷங்க சிஸ்டர், வாழ்த்துக்கள். அச்சோ, ஒரு மொட்டு உடஞ்சி போச்சு. வாழ்த்துக்கள். ரெண்டு மொட்டு உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா. நீங்கள் நிறைய செடிங்க வைங்க. இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு மாடி தோட்டம் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் மாடி தோட்டம் வைங்க, நிறைய பேர் வச்சுட்டு தான் இருக்கீங்க. நானும் ஆரம்பத்தில் விட இப்போ பார்க்குற நிறைய பேர் மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க, சூப்பர். ஒரு புதினாவோ ஒரு பச்சை மிளகா, ஒரு கத்திரி செடி, அப்புறம் கீரைங்க, இதெல்லாம் ஈஸியாக வளர்க்கலாம். பூச்செடிங்களும் சாதா ரோஸ், பன்னீர் ரோஸு, இந்த செம்பருத்தி, அப்புறம் நிறைய பூச்செடிங்களும் இருக்குது. காஷ்மீர் ரோஸ் இருக்குது, செவன் டே ரோஸ் இருக்குது. இதெல்லாமே நல்லா வரும், வைங்க. நிறைய பேர் மாடி தோட்டம் வச்சு இயற்கையான முறையில் காய்கறி எல்லாம் விளைச்சல் பண்ணுறாங்க. அதை பார்க்குறப்ப சந்தோஷம். அதுவும் நம்ம வீடியோ பார்த்துட்டு மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு ஆர்வம் வந்திருக்குன்னா அவங்கள கைத்தட்டி வரவேற்கணும். இது கட்டுறக்கு என்ன பண்ணுறது, ரொம்ப சாஞ்சிருச்சு பாருங்கள். வெயிட்டு தாங்காமல் தாங்க சாஞ்சிருச்சு, மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால. இங்கே ஒரு பூ பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. போதுங்க, எனக்கு தேவையான அளவு பறிச்சுட்டு. நேற்று கொண்டு போனதும் சாமிக்கு போட்டாங்க, சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்கல்ல ஐயப்பனுக்கு. இன்றைக்குமே பூசிக்கு பூ தேவைப்படுது. காலையில் என்ன சமையல் பண்ண தெரியுங்களா? சுண்டல் குழம்பு, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு மிளகாட்டி சுண்டல் போட்டு வெள்ளை கலர் சுண்டல் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். அப்பளம் பொரிச்சு அவ்வளோதாங்க. நைட்டுக்கு எவ்வளவோ மொட்டுக்கள், எவ்வளவோ பூக்கள் பாருங்கள். காளான் மூணு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்குங்க. காளான் பிரியாணி தான் பண்ணணும். காளான் பற்றி ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு பேக்கெட் அறுபது ரூபா சொன்னாங்களா, நான் வாங்காதீங்க வந்துருங்கன்னு. எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துட்டார். நீங்கள் சொல்லுங்கள், அறுபது ரூபா போட்டு வாங்கலாமா? மூணு பேக்கெட்டுக்கு எவ்வளோ ஆச்சு? நூற்றி ஐம்பது ரூபா ஆச்சு இல்லைங்க. நானும் தான் அந்த மூ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு மூணு கிலோ காய் வாங்கியிருப்பேன்.
நான்லாம் வாங்க மாட்டேங்க. முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்குள்ளே இருந்தாவே யோசனை பண்ணுவேன். நீங்களாம் எப்படி சொல்லுங்கள். நான் சத்திக்கு போகிறப்ப அந்த காளான் கடை பார்த்துட்டே போவேன். போர்டில் முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருந்தா நிறுத்தி வாங்கிட்டு வருவேன். அறுபது ரூபா ஐம்பது ரூபாலாம் போட்டிருந்தா நான் வாங்கவே மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துட்டு, எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க, அறுபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா போச்சு அப்படின்னேன். உனக்கு பூசணிக்காய் போகிறதெல்லாம் கண்ணு தெரியாது, கடுகு போகிறது தான் உனக்கு கண்ணு தெரியும் அப்படின்னு திட்டினாரா. சரின்னு கம்முன்னு இருந்துட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி இலைய விலை எச்சா இருந்தாலும் வாங்குவீங்களா? நான் சிக்கனமாக தான் இருப்பேங்க. பார்த்து பார்த்து தான் வாங்குவேன். எந்த காய் கம்மியாக இருக்கோ அதை தான் வாங்குவேன். விலை எச்சா இருந்துச்சுன்னா அதை வாங்க மாட்டேன். பேசிகிட்டே நிறைய பூ அறுவடை பண்ணிட்டேங்க இன்றைக்கி. மொட்டுக்களும் நிறைய உடச்சி தள்ளிட்டு. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் ஒரு அஞ்சாறு காய் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நாலஞ்சு காய் தான் இருக்குங்க. பீக்கங்காய் இருக்குது ஒரு பிஞ்சி. கோவக்காய் ஒன்றும் வரல. இந்த டேபிள் ரோஸ்லேயும் பாருங்கள், இன்றைக்கி நல்லா அழகாக பூத்துருக்காங்க எல்லா கலர் பூவும். நேற்று ஒரு சிஸ்டர் இது ரெட்டுன்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச பார்க்குறப்ப ரோஸ் மாதிரி தான் தெரியுது. வீடியோவில் ரெட்டு கலராக தெரியுதுங்களா? பிரண்டை கூட இருக்குது. ஆனால் பிரண்டை சட்னி பண்ணலாமா என்னன்னு தெரில. மாலை போட்டிருக்காங்கல்ல. காளான் பிரியாணி செய்யறதுக்காக கொஞ்சம் பச்சை மிளகா அறுவடை பண்ணிக்கலாம். அன்றைக்கி பறிச்சுட்டு போனதெல்லாம் கார வடை செஞ்சேன். இந்த உருளைக்கிழங்கு குருமாவுக்கு இப்போ வெண்பொங்கல் இதுக்கெல்லாம் போட்டுட்டேங்க. இதில் இருக்கிற செடியில் தான் கட் பண்ண போகிறேன் புதினா. இங்கே பாருங்கள், இதில் பழைய செடியில் கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் செடியிலையும் பாருங்கள் பிஞ்சு பிடிச்சிட்ருக்கு. இந்த செடிங்க எல்லாமே பூ இல்லைங்க அவளுக்கு. அப்போ தான் எல்லாம் ஃபுல்லாக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதை கட் பண்ணிகிட்டே காட்டுறேங்க. புதினாவை ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு கட் பண்ணுறது கஷ்டம். பூராத்தையும் கட் பண்ணிட்டேங்க. எனக்கு தேவையான புதினா கிடச்சிருச்சு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி எனக்கு தேவையான பூவும் கிடச்சிருச்சு. புதினா, பச்சை மிளகா, கத்திரிக்காய், க தக்காளி மூணு எல்லாம் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden. Bye friends.